Puducherry Poornakuppam Mamallan சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். இன்றைக்கி உள்ள வந்து இரட்டை வீச்சு, அதாவது நாகம் 16 கலையில் இரட்டை வீச்சு வந்து நம்ம செஞ்சு காட்ட போகிறோம். இது எந்த பாடத்தில் வரும்ன்றத உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அப்புறம் பாருங்கள். இப்போ இரட்டை வீச்சு எப்படி செஞ்சு காட்ட நீங்கள் அதை பாருங்கள். உங்களுக்கு ஏற்கனவே நான் வந்து கீழ் வீச்சு செஞ்சு காட்டியிருக்கேன். கீழ் வீச்சு வந்து நீங்கள் இது போல் கீழ் வச்சு செஞ்சு காட்டியிருக்கேன். உங்களுக்கு இரட்டை வீச்சு எப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்பை போய் எதிரிட்ட காட்டி எடுக்கணும். இங்கே பாருங்கள், அப்படி கம்பை காட்டி அப்படி கீழ் செய்யணும். திரும்ப அப்படி கம்பை காட்டி இப்படி கீழ் செய்யணும். திரும்ப அப்படி கம்பை காட்டி இப்படி கீழ் செய்யணும். திரும்பியும் அதே தான். இது உங்களுக்கு வந்து இரட்டை வீச்சு, அதாவது இரட்டை கீழ் வீச்சு. நாகமன்னர் கலையில் ஒரு அற்புதமான வீச்சு இது. இதிலே உங்களுக்கு வந்து மேல் வீச்சு எப்படி செய்யறது செஞ்சு காட்டுறேன் நீங்கள் பாருங்கள். கம்பை எடுத்துன்னு தொடணும் அழகாக. அங்கே பாருங்கள், கம்பை எடுத்துன்னு தொட்டுட்டு அதுக்கப்புறம் வீசணும். கம்பை எடுத்துன்னு தொட்டுட்டு அதுக்கப்புறம் வீசணும். கம்பை தொட்டுட்டு இழுத்து திரும்ப வீச்சு இறங்கணும். இப்போ இந்த வீச்சு வந்து உங்களுக்கு ரெண்டு வீச்சு வந்து செஞ்சு காட்டினா, வலது பக்கமும் இடது பக்கமும். இந்த வீச்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாகம் 16 பாடத்தில் உங்களுக்கு அருமையான வந்து பாடத்தில் வந்து வரும். இந்தமாரி இதே போல் நீங்கள் நாகமலர் கலையை விரிவாக கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ஒன் டே நாகமலர் சிலம்ப கிளாஸ் போட்டுருக்கோம். பயிற்சி பெற விரும்புபவர்கள் வந்து நீங்கள் பயிற்சி பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பயிற்சி கூட வந்து ரொம்ப வந்து அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இந்த கிளாஸு காலையில் 6லேருந்து 10 மணி வரைக்கும் உங்களுக்கு இந்த பயிற்சி வகுப்பை நாம் வந்து போட்டுக்கிறோம். பயிற்சி பெற விருப்பப்படுறவங்க வந்து நீங்கள் பயிற்சியில் ஜாயின் பண்ணி கலைத்திறனை வளர்த்துக்கலாம். உங்களுடைய நுணுக்கு, உங்களுடைய நாகமனோட விளக்கத்தையும் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நேரில் வாங்க, பயிற்சி பெறுங்க, பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம்.